இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். நீட் தேர்வு, மீத்தேன் உள்ளிட்ட விவகாரங்களில் தமிழகத்தின் உரிமைகளை மீட்டெடுக்கவும் மதவாத சக்திகளை தோற்கடிக்கவும் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்துடன் இணைந்துள்ளதாக எஸ் டி பி ஐ கட்சி நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர். சென்னை மண்ணடியில் இன்று செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர்கள் இவ்வாறு தெரிவித்தனர்.
வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தோடு இணைந்து தமிழ்நாட்டில் நாடாளுமன்ற பொதுத் தேர்தலை சந்திப்பது என்று நாங்கள் முடிவு செய்திருக்கிறோம். அந்த வகையில் நேற்றைய தினம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் அவர்களுடைய தலைமையில் அவர்களுடைய நிர்வாகிகளோடு நேற்றைய தினம் நாங்கள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டோம். அந்த பேச்சுவார்த்தையினுடைய முடிவில் எஸ்டிபிஐ கட்சியும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமும் இணைந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலை சந்திப்பது என்று நாங்கள் உறுதி செய்திருக்கிறோம். இந்த கூட்டணியில் எஸ்டிபிஐ கட்சி ஒரு தொகுதியில் போட்டியிடுவது என்று நாங்கள் முடிவு செய்திருக்கிறோம். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் எஸ்டிபிஐ கட்சி கட்சி கூட்டணி என்பது தமிழ்நாட்டினுடைய ஒரு மூன்றாவது கூட்டணி அல்ல, இது முதலாவது கூட்டணியாக இது அமையும். இது வெற்றி பெறுகிற கூட்டணியாக அமையும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாடு பாண்டிச்சேரி இல் இருக்கிற நாற்பது தொகுதிகளிலும் எஸ்டிபிஐ கட்சியினுடைய தொண்டர்கள், நிர்வாகிகள் பம்பரமாக சுழன்று இந்த கூட்டணியினுடைய வெற்றிக்காக அவர்கள் பாடுபடுவார்கள்.